பசுவந்தனை பகுதியில் காலை முதல் தொடர்ந்து மழை பெய்த காரணத்தினால் மழையில் நனைந்தபடி மாணவர்கள் பள்ளிக்கு சென்றனர். தமிழகம் முழுவதும் கடந்த சில தினங்களாக பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை நேற்று முன்தினம் மற்றும் நேற்று பலத்த மழை பெய்த காரணத்தினால் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருந்தது. 3வது நாளாக தூத்துக்குடி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்றும் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கோவில்பட்டி அருகே உள்ள பசுவந்தனை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை முதலே பலத்த மழை பெய்து வருகிறது. பசுவந்தனை, கைலாசபுரம், நாகம்பட்டி, மீனாட்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பள்ளி குழந்தைகள் மழையில் நனைந்தபடி பள்ளிகளுக்கு சென்றனர். கடந்த 2 நாள்கள் பள்ளி விடுமுறை விடப்பட்டிருந்த நிலையில் இன்று விடுமுறை விடுவார்கள் என்று மாணவர்கள் எதிர்பார்ப்பில் இருந்தனர். ஆனால் விடுமுறை விடவில்லை என்பதால் மாணவர்கள் கொஞ்சம் வருத்தத்துடன் மழையில் நனைந்தபடி பள்ளிக்கு சென்றனர்.